Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி பன்னீர் வச்சு ஒரு மசாலா தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக எளிமையாக சப்பாத்திக்கு பெஸ்ட்டு சைடிஷ்ஷாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க, அதில் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் பட்டர் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இதில் ஹோல் கரம் மசாலாவை நான் சேர்த்துக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். அதை பொரிய விட்டுறலாம். நம்ம இதில் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேன். மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். நல்லா இதை வதக்கி விட்டுருவோம். இப்போது நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறோம். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை இப்போவே நம்ம சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருவோம். வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது ஒரு ரெண்டு சைஸ் பெரிய தக்காளியை நான் சேர்த்துக்கிறேன், கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கோங்க. இதில் சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வாசனைக்காக அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா நம்ம இதை வதக்கி விட்டுருவோம். மசாலா கரிஞ்சிராமல் நல்லா வதக்கி எடுத்துட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஆறவும் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டர் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இதில் ஹோல் கரம் மசாலாவை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா நம்ம இதை பொரிய விட்டுருவோம். நல்லா வாசனை வருது. இந்த சமயத்தில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச இந்த ஃபைன் பேஸ்ட்டை இப்போது இதில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கிற அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே மசாலாவை நல்லா வதக்கிட்டோம். நல்லா கொதித்து வருது பாருங்கள். இது சப்பாத்தி, இடியாப்பம் அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் காய்கறி குருமா அப்படி செய்யாமல் சப்பாத்திக்கு paneer masala வச்சு சாப்பிடும்போது ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு நமக்கு வீட்டிலையே கிடைக்கும். இதில் நான் ஒரு இரநூறு கிராம் அளவு பன்னீர் சேர்த்துக்கிறேன். நல்லா கிரேவி ரெடியாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம குக் பண்ணால் போதும். paneer masala அருமையாக சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. சப்பாத்தி, பரோட்டா இதுக்கெல்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதில் இப்போது நம்ம கஸ்தூரி மேத்தியை சேர்த்துக்கலாம். நல்லா கையாலே கசக்கி விட்டு இறக்குற ஸ்டேஜில் நம்ம கஸ்தூரி மேத்தி ஒரு அளவாக சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துட்டோம்னா கசப்பு வந்துடும். இதோட மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். paneer masala ரொம்பவே அருமையாக ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.